டாக்டர் ஷியாம் சுந்தர் அவர்கள் பிஎஸ்எம்எஸ், இவர் வந்து நாலாவது தலைமுறை. இவங்க பாரம்பரியமே சித்தா மருத்துவர்கள். அவங்க பாரம்பரியமான வைத்தியத்திலிருந்து வந்து இவர் இப்பொழுது முறையாக பிஎஸ்எம்எஸ் முடித்து இப்பொழுது நம்மளுடைய சேனலுக்காக அவருடைய ஆலோசனையில் நம்ம கேட்க தயாராக இருப்போம்.
En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஷியாம், ஆதி சித்தா கிளினிக், மயிலாடுதுறை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு. அதாவது இந்த ஜென்ரேஷனில் வந்துட்டு முக்குக்கு முக்குக்கு இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ வந்து இது எதனால வருது ஆண்மை குறைபாடு வந்து மேக்ஸிமம் இந்த ஜென்ரேஷனில் எதனால வருதுன்னா நிறைய மிஸ்கைடன்ஸ் இருக்குது. நிறைய டொபாக்கோஸ் யூஸ் பண்ணுறாங்க. டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக யூஸ் பண்ண, not only cigarettes, எக்ஸ்ட்ராவாக வந்து அதர் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸும் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் ட்ரிங்கிங் ஹேபிட், அதாவது எவ்வளோ ட்ரிங்க் பண்ணணும், என்ன என்ன ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்ணும், எதுவுமே தெரியாமல் அப்படியே ஒரு தவறான பழக்க வழக்கத்தினால வந்து அதிகமான போதைக்கு ஆசைப்பட்டு அதிகமாக கு குடிப்பழக்கத்துக்கு உள் போகிறது. அது இல்லாமல் வந்து other habits like proper sexual education இல்லாமல் தவறான கைடன்ஸ்னால, இதே தவறான பழக்க வழக்கங்கள்னால அதிகப்படியான ஒரு தப்பான ஒரு வேக்குள்ளே போயிட்டு அதனால வர்ற விளைவுகள், அந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டன்சியோட கேஸ் வந்து ஜாஸ்தியாகி, ஆண்மை குறைபாடோட கேஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது மட்டும் வந்து காசஸ் கிடையாது, தவறான வழிபாடு மட்டும் காசஸ் கிடையாது. இப்போ நம்ம ஜென்ரேஷன் வைஸ் நம்மளோட ஒர்க்கிங் ஹேபிட்ஸ், நம்மளோட டெய்லி லைஃப் ஹேபிட்ஸ், இது எல்லாமே வந்து ஆண்மை குறைபாடுக்கு வந்து ஒரு பெரிய பங்காக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நிறைய இண்டஸ்ட்ரியல்ஸ் வளர்ந்துருச்சு. இண்டஸ்ட்ரியல்ஸில் வந்து மிஷினரிஸில் வந்து ஹை டெம்பரேச்சரில் வந்து ரொம்ப நாள் நின்று வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். டிரைவர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம் இந்த, அது முக்கியமாக இந்த பஸ் அண்ட் லாரி டிரைவ் பண்ணுறவங்கலாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சீட்டில் அந்த ஏசி இல்லாமல் வெறும் சீட்டில் உட்காந்துட்டு லாங்காக வெயில் நேரத்தில் வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறது. அது இல்லாமல் வந்து இண்டஸ்ட்ரியலில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து மிஷின் கிட்டேயே ரொம்ப கிட்ட வந்து ஹீட்டில் வந்துட்டு நம்மளோட உடல் வந்து சூடுக்கு வந்து அதிக நெருக்கமாக இருக்கிற மாதிரி ரொம்ப நேரமாக நின்று வேலை பார்க்குறது. வேற வந்து நம்மளோட ஐடி ஃபீல்டில் வந்துட்டு ரொம்ப நேரமாக உட்காந்தே ஒரு ரெஸ்டே இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. இந்த ஜென்ரேஷன் வந்து தன்னோட ஒர்க்கில் சீக்கிரம் செட்டில் ஆகணும், லைஃப்பில் வந்து கூடிய விரைவில் செட்டில் ஆகணுன்ற ஒரு புஷ்அப்னால அதிக ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப நேரமாக உட்காந்து நைட்டு தூக்கம் இல்லாமல் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்களுமே வந்து கண்டிப்பாக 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 முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து ரேடியேஷன். ரேடியேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க இண்டஸ்ட்ரியல்ஸில் ரேடியேஷனில் எல்லாமே வந்து ஆண்மை குறைபாடுக்கு நிறையா வழிவகுத்து கொடுத்து இப்போ நிறையா ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து இப்போ மூளைக்கு மூளைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இதை வந்து எப்படி சார் நான் வந்து வீட்டிலையே என்னால் க்யூர் பண்ண முடியுமா? எயிட்டி பர்சன்டேஜ் க்யூர் பண்ண முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் முன்னாடியே சொன்ன கான்செப்டில் வந்துட்டு நம்மளோட ஆயில் பாத்துன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஆயில் பாத் வந்து வாரம் இருமுறை, கண்டிப்பாக வாரம் இருமுறை நல்ல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மெடிக்கேட்டட் ஜிஞ்சலி ஆயில், அதாவது மருத்துவ முறையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவ நல்லெண்ணெய். அதாவது ஒரு நல்லெண்ணெயை பிளெயினாக பயன்படுத்துகிறத விட அதில் வந்து நம்ம ஒரு சும்மா ஒரு நாலு பூண்டு, ஒரு ஒரு கைப்பிடி சீரகம் போட்டு காய்ச்சி தேய்ச்சா கூட அது ஒரு மெடிக்கேட்டட் நல்லெண்ணெய் தான். அந்த மெடிக்கேட்டட் நல்லெண்ணெயை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஆறு மணிக்கெலாம் தேய்ச்சிடணும். ஒரு மணி நேரம் நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு சீயக்காய் போட்டு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து ரொம்ப easily digestible food like idli, ரொம்ப soft foods, steamed foods, idiyappam, appam, தேங்காய் பால், அந்த மாதிரி மைல்டு ஃபுட்ஸு சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஒரு கப் ரைஸு, வேணும்னா வந்து நான்வெஜ்ஜில் மட்டன் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு போட்டு நான் மட்டன் கொஞ்சம் ஒரு லிட்டில் அமௌண்ட் ஆஃப் மட்டன் எடுத்துக்கலாம். நைட்டு வந்து அதே மாதிரி ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்ஸை சாப்பிட்டுட்டு ஈஸியாக சீக்கிரமே தூங்கிடலாம். இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு பாடி ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும், தூக்கமும் நல்லா ப்ராப்பர் ஸ்லீப்பும் வரும், உங்களோட உடம்புல இருக்கிற ப்ரோட்டீன் லெவல்ஸு, எனர்ஜி லெவல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மாறும். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ஆயில் பாத். இதுக்கு நம்ம வந்து இந்த ஆயில் பாத் எடுக்கிறப்ப என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா, அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வெயிலில் ரொம்ப அலையக்கூடாது, பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உடல் உறவு கொள்ளக்கூடாது. இதுதான் நம்மளோட பேசிக் ரூல்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு. ஸோ வந்துட்டு இந்த ஆயில் பாத் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்து என்ன சார், வேறு என்ன சார் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான்வெஜ். நான்வெஜ்ஜில் நிறைய விஷயங்கள் இருக்குது. Non veg in the sense chicken கிடையாது, கண்டிப்பாக வந்து it affects potency. So வந்துட்டு என்ன பண்ணணும்னா, மட்டன் இருக்கு இல்லையா, மட்டன் தான் நம்மளோட வெள்ளாட்டங்கறி, அதாவது செம்பரியாடு கிடையாது, செம்பரியாடு வேற வெள்ளாடு வேற. அந்த வெள்ளாட்டங்கறி வந்து நம்மளை வந்து சித்தா முறையில் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது அவ்வளோ குளிர்ச்சியான ஒரு விஷயம். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அனைத்து வகையான ப்ரோட்டீன்ஸு, ப்ரோட்டீன்ஸ் லெவல் எல்லாமே நம்மளோட ரத்தத்துக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்களும் தாதுக்களும் அதில் இருக்குது. அதனால தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் இல்லையா சார்? மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் வந்துட்டு அதே மட்டனை கொலஸ்ட்ரால் கொழுப்பு வா கொழுப்பு இல்லாமல் வெறும் எலும்பு கறியாக எடுத்து அந்த கொழுப்புக்கு ஈக்குவலாக அந்த இது நம்மளை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு நிறையா போட்டு அதை வந்து நம்ம வேக வைக்கிறப்போ கண்டிப்பாக அதில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் நியூட்ரலைஸ் ஆகி நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் it's digestible, easily digestible. கண்டிப்பாக வந்து அது வந்து கெட்ட கொழுப்பாக மாறாது, கொழுப்பு கிடையாது. அது வந்து நம்மளோட ஆண்மைத்தன்மையை நல்லாவே வந்து கூட்டி கொடுக்கும். நெக்ஸ்ட் வேறு என்ன சார் ரெமடி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாதாம் பிசின். உடம்ப வந்து குளிர்ச்சியாக மெயின்டைன் பண்ணிங்க. டெய்லி இளநீ குடிங்க. ஒரு ஹார்மோனல், அடுத்து வந்து உங்களோட ஹார்மோனை வந்து செக்ரீட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களோட செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக நட்ஸு சாப்பிடணும். நட்ஸு வந்து எல்லா விதமான நட்ஸும் சாப்பிட்லாம். நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா, சாரப்பருப்பு இந்த மாதிரி நட்ஸ் வகை எல்லாமே சாப்பிட்லாம். ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து அத்தி சாப்பிட்லாம், டேட்ஸ் சாப்பிட்லாம், கருப்பு திராட்சை சாப்பிட்லாம். இதெல்லாம் டெய்லி ஒரு கப்பில் வந்து ரெண்டு ரெண்டு போட்டு வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். இன்னும் பெஸ்ட்டாக வேறு என்ன சார் நம்ம வந்து டயட்டில் வந்து நம்ம என்ன சார் இன்னும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லாமல் ஃப்ரூட்ஸில் நாங்கள் ஏதாச்சும் எடுத்துக்க முடியுமா இந்த ஹார்மோன் கரெக்ட் பண்ணுறதுக்கு? எஸ், அஃப்கோர்ஸ் மாதுளப்பழம். மாதுளப்பழம் வந்து நம்மளோட செக்ஷுவல் ஹார்மோன்ஸை நல்லா கரெக்ட் பண்ணும், both for male and female. அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஃபீமேலுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையுமே பொமக்ரானட்டை வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக ஹார்மோன்ஸை வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கும். So pomegranate daily morning eleven o'clock ஒரு பொமக்ரானட்டும், ஈ நைட்டு படுக்க போகிறதுக்கு பெட் டைமுக்கு முன்னாடி ஒரு செவ்வாழை பழமும் சாப்பிடலாம். இது ரெண்டுமே கண்டிப்பாக உங்களோட பொட்டன்சியை வந்து கண்டிப்பாக மாற்றி கொடுக்கும். நான் சொல்கிற எல்லாமே வந்துட்டு இதில் உங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட்டும் சரி, உங்களோட மொட்டிலிட்டி இஷ்யூவும் சரி, ஒலிகோஸ்பெர்மியா, அசூஸ்பெர்மியா, இது மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இப்போ நிறைய பேருக்கு வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே the best தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஹோம் ரெமடி தான். இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க. நட்ஸு, நான் சொல்கிற ஃப்ரூட்ஸு, நைட் ஆனால் நட்ஸு, நான் சொன்ன fruits, mutton two weekly twice வந்து ஆயில் பாத், இது மாதிரிலாம் எடுத்து வீட்டிலேயே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக sixty to seventy or maybe eighty based on the body condition, ஒரு ஒருத்தவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து எயிட்டி பர்சன்டேஜ் வரை நீங்கள் வீட்டிலேயே உங்களோட ஆண்மை இஷ்யூவை வந்துட்டு கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ரெமடியும் நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸில் என்ன ரெமடி பண்ணலான்றதை பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் என்ன ரெமடி இருக்குது, அமுக்கரா இருக்குது, பூனைக்காளி இருக்குது, நீர்முள்ளி இருக்குது, ஓரிதழ் தாமரை இருக்குது. இது மாதிரி நல்ல நல்ல மெடிசன்ஸ் வந்து கரெக்டான முறையில் சுத்தி பண்ணி கரெக்டான முறையில் சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆண்மையின்மைக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது இந்த ஆண்மை குறைபாடு சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் ஆதிசித்தா கிளினிக் டீம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.